ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன டவுட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பாடியில் வர ஆம்ஹோல் கரெக்டான மெஷர்மெண்ட் வச்சு தான் கட்டிங் போடுறோம். அதே மாதிரி ஸ்லீவ்லையும் ஆம்ஹோல் வந்து கரெக்டான அளவு வச்சு தான் கட்டிங் போடுறோம். அப்படி நம்ம போட்டு ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணினாலுமே எங்களுக்கு அந்த நாச்சஸ் வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது, இது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஆம்ஹோல் நம்ம ஓரலாக மெஷர் பண்ணி நார்மலாக தைக்கும்போது நல்லா ப்ராக்டிஸ் ஆனவங்களுக்கு ஓகேவாக இருக்கும். அந்த சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டை எப்படி அவங்க கரெக்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணி வச்சுருவாங்க. ஆனால் பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கு என்னாகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டுலேயே கரெக்டாக வரலைன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். என்ன இது, நம்ம கரெக்டாக தானே எல்லாம் வச்சோம், ஆனால் ஏன் வரல அப்படிங்கிற ஒரு ஒரு எதில் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம் அது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு அப்படின்னா, ஷோல்டர் வந்து ஹாஃப் இன்ச் அப்படின்னா அந்த ஹாஃப் இன்ச்சுக்கு தான் நீங்கள் ஷோல்டருக்கு ஸ்டிச் போடணும். அந்த ஸ்டிச்சுமே நீங்கள் பேக் ஸ்டிச் போட்டு கரெக்டாக பிரியாத மாதிரி போட்டுக்கோங்க. ஷோல்டர் ஜாயிண்ட் அப்படிங்கும்போது நம்ம பாடியில் வைக்கிறது. ஸ்லீவில் அதே மாதிரி என்ன பண்ணும் அப்படின்னா, ஆம்ஹோல் டீப் வந்து பாடியில் எப்படி லைட்டாக கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஸ்லீவ்லேயுமே ஆம்ஹோல் டீப் வந்து கட் பண்ணணும். ரொம்ப டீப்பாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சுருக்கம் வரும். அது வந்து பேக் ஆம்ஹோலாக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் ஆம்ஹோலாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு அது சுருக்கம் வரதான் செய்யும். அடுத்தது கேப்பினுடைய ஹைட்டு வந்து நீங்கள் கரெக்டாக வைக்கணும். கேப்பினுடைய ஹைட்டு வந்து அதிகமாக வச்சிட்டீங்க, நான் நார்மலாக சொல்கிறது வந்து உங்களுடைய எப்படி இதை கால்குலேஷன் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது உங்களுடைய சுற்றளவை நீங்கள் 10ஆ டிவைட் பண்ணால் என்ன வருதோ, உங்களுடைய மார்பு சுற்றளவை 10ஆ பிரிக்கும் போது என்ன வருதோ அதை நீங்கள் கேப் ஹைட்டாக வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ 35 வருதுன்னா 3.5 இன்ச்சு, 36 வருதுன்னா 3.6, அந்த மாதிரி வச்சு நீங்கள் போடுங்க. அதில் நீங்கள் ஆம்ஹோல் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணினதுக்கு அப்புறம் armhole round, body armhole round மேலே ஸ்டிச்சிங் அலவன்ஸை விட்டுருங்க, ஷோல்டர் ஜாயிண்ட்டை விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மெஷர் பண்ணும்போது என்ன அளவு வருதோ அதே அளவு ஸ்லீவ்லையும் வருதான்னு செக் பண்ணுங்க. அப்போ நீங்கள் கிராஸ் லைன் போடும்போதே அதில் கவனிச்சுக்கோங்க, வெட்டினதுக்கப்புறம் 1/4 இன்ச் அதிகமாகும். அப்போது நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், அப்போ நம்ம அந்த லைன் போடும்போது 15.5 வைக்க வேண்டிய இடத்துல 15.5 அப்படிங்கும்போது 7.75 வரும், 1/2. அப்போ ஒரு 1/4 இன்ச்சை குறைச்சி நீங்கள் 15 7.75ங்கிறத 7.5 வச்சு மார்க் பண்ணீங்க அப்படின்னா கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் மெஷர் பண்ணும்போது ஸ்லீவ்லையும் சரி பாடிலையும் சரி டேப் வச்சு பெண்ட் பண்ணி மெஷர் பண்ணும்போது உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும். இது ரொம்ப மைன்யூட்டான ஒரு விஷயம்தான். ஆனால் இதுதான் நிறையா பேருக்கு பெரிய ஒரு இது மிஸ்டேக்காக வருது. நார்மலாக தைக்கிறவங்க இவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி அதை மெஷர் பண்ணணும்னு இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு அது மேட்ச் ஆகலை அப்படிங்கும்போது இதுவும் ஒரு காரணம். நம்ம ஏற்கனவே ஒரு 1/4 இன்ச்சு நமக்கு டிஃபர் ஆகுது, மறுபடியும் நம்ம மெஷர் பண்ணாமல் இன்னும் ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸஸாக வர மாதிரி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா டோட்டலாக ஒரு ஹாஃப் இன்ச்சு அதிகமாயிரும். அப்போ அது வந்து சுத்தமாகவே பாடியோட மேட்ச் ஆகாது, தள்ளி தான் நிற்கும். அப்போ நமக்கு தைக்கும்போது சென்டர் பாயிண்ட் கரெக்டாக வராது, ஃப்ரண்ட்டு பேக் எல்லாமே சுருக்கம் வர மாதிரி ஆயிரும். அதே மாதிரி ஸ்லீவை நம்ம தையல் போடும்போது ஸ்லீவினுடைய எட்ஜை கரெக்டாக ரெண்டாக மடிச்சுக்கணும், ஆம்ஹோலினுடைய இது ரெண்டாக மடிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் அதில் நம்ம வந்து தையல் போடணும். அன்ஈவனாக வச்சு போட்டிங்க அப்படின்னாலும் ஸ்லீவ் வந்து பர்ஃபெக்டாக இருக்காது. அதனால் நீங்கள் உங்களுக்கு ஆம்ஹோலும் இந்த நாச்சஸ் வந்து ஏன் மேட்ச் ஆகாது போகுது அப்படின்னு காரணம் என்னென்னா, நீங்கள் மெஷர் பண்ணும்போது கரெக்டாக வருதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னாவே நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி இப்போ ஷோல்டர்கிட்ட நம்ம ஒரு கால்குலேஷன் போடுறோம் இல்லைங்களா, ஷோல்டர்னுடைய அளவு எனக்கு 2.5 இன்ச்சு தான் வரணும் அப்படின்ட்டீங்க அப்படின்னா 3/4 இன்ச்சு நம்ம அதிகமாக வைக்கிறோம். அந்த 3/4 இன்ச்சு எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா 1/4 இன்ச்சு நெக் பீஸ் அட்டாச் பண்ணவும் 1/2 இன்ச்சு வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணவும் வைக்கிறோம். அப்போ நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது அந்த 1/2 இன்ச்சில் தையல் போடாமல் அதை விட கம்மியாக தையல் போட்டிங்கன்னாலும் நீங்கள் எதிர்பார்க்குற ஷோல்டர் அளவு வராது, லூஸும் உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் நான் கம்மியாக தான் பிடிப்பேன் அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல 3/4 இன்ச்சு கொடுக்குற இடத்துல எவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்களோ அந்த அளவு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், அப்போ தான் கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம ஸ்டிச்சிங் கட்டிங்கை பேஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். ஒரு சிலர் ஸ்டிச்சிங்கை பேஸ் பண்ணி தான் கட்டிங் போடணும். ஏன்னா நான் இந்த மாதிரி தான் தைப்பேன் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன நுணுக்கங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ஆம்ஹோல் ஸ்லீவ்னுடைய எட்ஜு, ஆம்ஹோல்னுடைய ஜாயிண்ட்டு, அதே மாதிரி வெயிஸ்டினுடைய அளவு, இது மூணுமே ஒரே பாயிண்டில் வந்தால் தான் நம்ம ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்குன்னு அர்த்தம். அதனால் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஒரு ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஃபிட்டிங்கும் கரெக்டாக வரும். எந்த ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, சுடி, ப்ளவுஸு, லாங் ஃப்ராக் எதுவாக இருந்தாலும் நம்ம கவனிக்க வேண்டிய சின்ன சின்ன விஷயங்கள் இதையெல்லாம் தாண்டி நம்ம தைக்கும்போது அதை கரெக்டாக தைக்கிறோமா, கவனமாக தைக்கிறோமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ரைட் லெஃப்ட் ரெண்டு போர்ஷன் நமக்கு இருக்குது. கப் ஷேப்பு, நெக்கு, யோக்கு இது எல்லாமே ரைட் சைடு சேம், அதே மாதிரி லெஃப்ட் சைடு, அது ரெண்டுமே ஈவனாக இருக்கா அப்படிங்கிறதையும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு ரைட் ஹேண்டும் லெஃப்ட் ஹேண்ட்லேயும் மெஷர்மெண்ட் வேரியேஷன் வரும். அதையும் நீங்கள் வந்து நார்மலாக இருக்கிற வரைக்கும் நம்ம அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு சிலருக்கு 1 இன்ச் வரைக்குமே டிஃபர் வரும். அப்போ அந்த மாதிரி வரும்போது அதுக்கு நம்ம என்ன கவனம் எடுத்து பண்ணணுமோ அதையும் நம்ம பண்ணணும். அப்படி பண்ணிவிட்டு நம்ம டெய்லரிங்கில் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சி நம்ம பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஃபினிஷிங்காக இருக்கட்டும், கட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துடும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏதாவது ஆன்லைன் கிளாஸஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அப்பப்போ நம்ம Trinity Studio Erode பாருங்கள். ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா அந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you viewers.